Thiruppavai Pasuram -25. Oruthi Maganaai Pirandu ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலா னாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தைப் பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே! உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருகி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். Thiruppavai Pasuram -25. பொருள்: தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே, அன்று இரவே யசோதையின் மகனாக வளர ஒளிந்து சென்றவனே, அதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க நினைத்தான். அவன் வயிற்றில் பயம் என்னும் நெருப்பை பற்றச் செய்தவனே திருமாலே, உன் அருளை யாசித்து வந்துள்ளோம். அந்த அருளை நீ தந்தாயானால் உன் விரும்பத்தக்க செல்வச் சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த செயல்களையும் போற்றி பாட உள்ளோம். அப்படி உன்னை புகழ்ந்து பாடுவதால் நாங்கள் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே. உன்னை அருகித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.